ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆண்டில் நம்ம ஆறு மாதங்களை கடந்து ஏழாவது மாதம் ஒன்றாம் தேதியில் வந்திருக்கிறோம். ஆறு மாதங்கள் போயிடுச்சு. இன்னும் ஆறு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்குது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில், கர்த்தாவே வருஷங்களின் நடுவில் உம்முடைய கிரியை உயிர்ப்பியும். ஆண்டவரே வருஷங்கள் நடுவில் அதை விளங்க பண்ணும். அப்போ அவருடைய கிரியை, இதுவரைக்கும் நாம் நம்முடைய சொந்த கிரியைகளில், சொந்த நோக்கம், சொந்த திட்டம், சொந்த தீர்மானத்தில் போய் சில தோல்விகள், சில கவலைகள், சில வேதனைகள், சில துயரங்கள் உண்டாயிருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம ஜெபிக்கிற ஜெபம், கர்த்தாவே வருஷங்கள் நடுவில் வந்திருக்கிறோம், எத்தனையோ பேர் எங்களோடு கூட வாழ்ந்தவங்க இல்லை, இப்போ எடுத்துக்கொண்டீங்க, அநேகர் மரிச்சிருக்கிறாங்க, வருஷங்கள் நடுவில் வந்திருக்கிறோம், இன்னும் ஆறு மாதம் அந்த வருஷம் இருக்குது, வருங்காலம் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் உங்களுடைய கிரியையை என் குடும்பத்தில், என் வாழ்க்கையில், என் ஜெப வாழ்க்கையில், என் பிரயாணத்தில், என் போக்குவரத்தில் உங்களுடைய கிரியையை உயிர்ப்பியும் என்ற அந்த ஜெபத்தை ஏறெடுத்து விட்டு ஆபகூக் சொல்றாரு, கர்த்தாவே பல தோல்விகள் வந்திருக்கலாம், அத்தி மலர் துடிவிடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழங்கள் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், ஆட்டு மந்தையிலே ஆடுகள் முதலற்று போனாலும், மாட்டு தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், பாருங்க ஒரு ஆறு காரியத்தை இல்லாமல் இல்லாமல் இல்லை, அநேக தோல்விகள், இது தோல்வி காட்டுது. ஆனாலும் சொல்லுகிறார், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். அதிகளா அநேக தோல்விகள் இல்லாத, அது இல்லை, இது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை என்ற பிரச்சனைகள் மத்தியில நாம் சொல்லணும், வாயை திறந்து சொல்லணும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தராகிய தேவன் என் பெலனாயிருக்கிறார். அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல மாற்றி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார். பாருங்க, நம்மை நம்முடைய கால்களை, ஒரு விசுவாசியருடைய கால், ஒரு ஊழியக்காரனுடைய கால், ஒரு ச போதகருடைய கால் மான்களின் கால்களைப் போல இருக்க வேண்டும். மான் உயரமான, எவ்வளவு பெரிய மேடான உயரமான மலைகளாக இருந்தாலும் அது சர்வ சாதாரணமாக ஏறி போய்விடும். மானை பிடிக்க முடியாது. ஏதோ சிங்கமோ புலியோ துரத்திக்கிட்டு வந்தால் மான் வெகு வேகமாக விடும். மானுடைய கால் பலமுள்ள கால் நம்முடைய. அதனால தான் சொல்கிறார், தளர்ந்த கா கால்களை பலப்படுத்துங்கள், தளர்ந்த கைகளை பலப்படுத்துங்கள். ஆண்டவர் நமக்கு சரியான கிருபைகளை தருவார். அதனால ஒன்று சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நம்முடைய கால்களை மான்களின் கால்களை போல மாற்றி உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார். அந்த உயரமான ஆவிக்குரிய உயரமான வாழ்க்கை, ஜெபத்தில் உயரமான வாழ்க்கை, பரிசுத்தத்தில் உயரமான வாழ்க்கை, தேவனை அறிகிற அறிவுல உயரமான வாழ்க்கை, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவ உயரமான வாழ்க்கை, எல்லாவற்றிலும் அந்த உயரமான சிந்தனை தான் அது. நம்முடைய கால்களை மான்களின் கால்களை போல மாற்றுவார். தளர்ந்து போகாதீங்க, தள்ளாடி போகாதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கடந்த காலத்துல அது இல்லை இதுல விட்டுடுங்க. கர்த்தர் நமக்கு முன்னே செல்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார், கிருபை அளிப்பார், நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவராகவே இருக்கிறார்.